நம்ம மனநிலையை வேரி பண்றது எது குழந்தைங்களா? நம்ம மனநிலையை வேரி பண்றது நம்ம மனநிலை தான். வேற எங்கேயோ இருந்து வந்து ஏதோ வந்து வேரி ஆகலை. நமக்கு வந்து ஒரு ஒரு அழுத்தம் இருக்குன்னா பொருளாதார அழுத்தம் ஒன்று, நோய் தாக்கம் அழுத்தம் ஒன்று, உறவினர்கள் நம்மை ஒருவரை ஒருவர் வந்து ஆஹ் குறைச்சி மதிப்பிடுறது, கூட்டி மதிப்பிடுறது, இது ரெண்டுமே நடக்கும். நடக்கும் தானே? அதனால தானே அழுத்தம் வருது. வேற அழுத்தம் என்பது நம்ம மனநிலை சார்ந்ததுதான். அதனால நீங்க வந்து அந்த அழுத்தத்துக்கு ஆட்படாமல் பொருளாதார இது ஃபர்தர் மோரா நாம வந்து இதுவரை நடந்த வாழ்க்கையினுடைய நிலை என்ன, நமக்கு வந்த வருமானம் என்ன, அதை நம்ம எப்படி தக்க வச்சுக்கிட்டோம், எப்படி செலவழிச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் நீங்க பார்த்துக்கோங்க. அதுல வந்து உங்களுடைய மன அழுத்தம் வந்து ரொம்ப குறைவதற்கு சந்தர்ப்பம் இருக்கு. இதுக்கு அடுத்து நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது உடல் நிலை. உடல் நிலைக்கு நம்ம வந்து நிறைய இப்போ மருத்துவ விஞ்ஞானம் மிகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த துறை சார்ந்தது? இப்போ சில பேர் மருத்துவத்துறை ம மருத்துவத்துக்கு போனால் நமக்கு தகுந்த டாக்டர்கிட்ட போகிறது மிகவும் முக்கியமானது குழந்தைங்களா. நம்ம உடல்நிலையை தெரிஞ்சு, நம்ம மனநிலையை தெரிஞ்சு, நம்ம வந்து நம்ம யார்கிட்ட மருத்துவ நிவாரணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் போய் ஒரு குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு, எனக்கு உடல்நிலை இப்படி இருக்கு, எனக்கு அங்கெல்லாம் போக முடியலம்மா, சில பேர் எங்களுக்கு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாதும்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை குழந்தைங்களா. ஒரு தீபம், அந்த தீபத்துல குலதெய்வம் அப்படின்னு நீங்க அதை ஆவாகனம் பண்ணிக்கோங்க. ஆவாகனம் பண்றதுன்னா இறைவனை அதுல நீங்க வந்து பிரதிஷ்டை பண்றது. ஆவாகன முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்கு குழந்தைங்களா. இந்த பாருங்க, இதுதான் ஆவாகன முத்திரை. ரெண்டு கையும் ஏந்தி இந்த பாருங்க, இது ஒரு முத்திரை. சொல்லியிருப்பேன்னு நான் நம்புறேன். இந்த ஆவாகன முத்திரையில இறைவனை இறைவன்ட்ட, பிரபு நீ இதுல எழுந்தருளை பண்ணி, நான் உன் உன் நீ வந்து என் குலத்துதித்த முன்னோன், நான் உன் குலவாரிசு, எனக்கு இந்த இந்த உதவிகள் தேவைப்படுது, அது நீ தான் எனக்கு நிறைவேற்றி தரணும், யார் மூலமாக எப்படி நிறைவேற்றி தரேன்னு திரும்பலை அப்படின்னு ஒரு பதினோரு நாளைக்கு காலை மாலை உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க வேண்டிக்கோங்க. எங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுமா, குலதெய்வம் பேரும் தெரியாது, நாங்க அங்க போய் வணங்க போனதும் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்காண்டி நீங்க கவலைப்பட வேண்டாம். குலதெய்வம்னு சொன்னாலே போதும் குழந்தைங்களா. ஒண்ணும் இல்லை, அந்த காலத்துல எல்லாம் குலதெய்வமே தெரியாதவங்க ஒரு சின்ன குடிசை வீடு வச்சிருப்பாங்க. நீங்க அந்த அங்கெல்லாம் போயிருக்க மாட்டீங்க, அதுல போய் பழங்கியிருக்க மாட்டீங்க. ஒரு வீட்டுல வந்து ஊனா போட்டு ஒரு மூணு கோடு வரைஞ்சிருப்பாங்க குழந்தைங்களா.
அது உள்ள அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூல முதல்வனும் குலதெய்வமும் அதுல எழுந்தருளணும். அதான் வெள்ளை அடிப்பாங்க. வெள்ளை அடிச்ச உடனே அதுல ஊனா போட்டு கீழே மஞ்சள்ல மூணு கோடு வரைஞ்சிருவாங்க. அதுதான் குலதெய்வம். தனியா நம்ம வந்து குலதெய்வம். இப்ப எல்லாரும் ஜோதிடர்கள் உங்களுக்கு குலதெய்வ தோஷம், பித்ரு தோஷம், குலதெய்வ தோஷம், பித்ரு தோஷம் அப்படிங்கிறாங்க. நம்ம வாழ்க்கை முறைமைக்கு மாதா மாதம்லாம் நம்ம போய் வந்து திதி கொடுக்கறதோ அல்லது இறந்த உடனே ஐம்பத்தி ஓரு திதிக்கள் கொடுக்கணும்னு நம்ம சனாதன தர்மம் சொல்கின்றது குழந்தைங்களா. ஐம்பத்தோரு திதி கொடுக்கணும். நம்ம வாழ்க்கை முறைமைக்கு அதெல்லாம் சரியா வராது. நமக்கு என்ன, அதனாலதான் உம் இவர் சொல்றார் பாருங்க, ஜாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிழி நாயே. இன்ன ஜாதிக்குள்ள இருந்தா இன்னென்ன சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்படணும். இன்னென்ன இப்ப வந்து எல்லாரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க குழந்தைங்களா. லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க. அவங்க எதை லவ் பண்றாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆன்மாவும் ஆன்மாவும் விரும்புதான், சதையும் சதையும் விரும்புதான், உணர்வும் உணர்வும் விரும்புதான், எனக்கு தெரியல. லவ் பண்றவங்க ஐம்பது ஆஹ் இருபது லட்சத்துக்கு வெள்ளி கேட்குறாங்க குழந்தைங்களா. லவ் பண்ணி கல்யாணம் பண்ற குழந்தைய சொசைட்டில எனக்கு வந்து மரியாதை போயிரும் அப்படின்னு நினைச்சு அந்த தாய் தகப்பங்க கேட்டா, அவனும் ஒரு பையன் இவங்களும் ஒரு பொண்ணு, ஆஹ் இருக்கிற சொத்தை யார் அள்ளிட்டு போப் போறா? அப்படி என்ன நம்ம வந்து ஆஹ் உடனே கோயிலுக்கு எழுதி கொடுத்துட போறோமா? யாரும் மாதிரி செய்ய போறதில்லை. எவ்வளவு அடங்காத பிள்ளையானாலும் அந்த பிள்ளைங்களுக்கு தான் சொத்து கொடுக்க போறோம். கோயில் சொத்தா நம்ம ஆக்க போறது இல்லை. அந்த காலத்துல இருந்தாங்க கோயில் சொத்து ஆக்குறவங்க எல்லாம் இருந்தாங்க. ஒரு போர்ஷன் ஆறுல ஒரு பகுதி கோயிலுக்குன்னு கொடுக்குறவங்க அப்படி நிறைய இருந்தாங்க. இப்ப அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் அடி வாங்கினாலும் நான் அவனுக்கு தான் சொத்து கொடுப்பேன் அப்படின்னு தான் நம்ம இருக்கிறோம். அப்புறம் இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இவங்க இந்த சொத்து யாருக்கு வந்து சேரப்போகுது அப்படி நினைச்சிட்டா பிரச்சனையே இல்லை பாருங்க. இருபது லட்சத்துக்கு வெள்ளி கேட்குறாங்க, வெள்ளி விளக்குன்னு. அப்ப இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறது வெள்ளி விளக்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா, வெள்ளிய கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா, பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? இவங்க யாரோட கொடுத்து நடத்த போறாங்க? வெள்ளி கூடையா? எப்படி இவங்க இவங்க கொடுத்து நடத்துறதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு ஒண்ணுமே புரியல குழந்தைங்களா. சரி, அது ஒரு பக்கம். நீங்க குலதெய்வத்திட்ட நீங்க உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, குலதெய்வத்திட்ட எல்லா விஷயங்களும் நீ முன்னின்று நடத்தி தரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமான பொது செய்தியா தான் நான் இதை சொல்றேன். நீ முன்னின்று எனக்கு நடத்தி தரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்புறம் டாக்டர் வீட்டுக்கு போனா எனக்கு நீ முன்னின்று எனக்கு மருத்துவம் செஞ்சுதா அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்போ அந்த மருத்துவ கையிலிருந்து உங்களுக்கு குலதெய்வமோ உங்க இஷ்ட தெய்வமோ வேலை செய்யும் குழந்தைங்களா. நீங்க தவறாம வேல்மாறல் படிங்க, தவறாம ஜஸ்டி கவசம் படிங்க. அவைகள் மந்திர ஆற்றல் மிக்கது. நாலு நெடும்பாடல்கள் இருக்கு. உங்களுக்கு எது முடியுமோ அதை செஞ்சா போதும். இதுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்ப நம்மகிட்ட ஒரு சாதனங்கள் இருக்கு, அதுல நீங்க போட்டு விட்டீங்கன்னா தன்னை அறியாம அதுல உள்ள மந்திர சொற்கள் நம்ம காதுல வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அதை கேட்டுட்டே நீங்க வந்து சோறாக்கலாம், குழம்பாக்கலாம், ட்ரைவ் பண்ணலாம், ஆஹ் எங்கேயாவது வேலைக்கு போகணும்னா அங்க வேலைக்கு போகலாம், எல்லாமே செய்யலாம். நான் இங்க வந்து மூன்று நான்கு வருஷமா கொத்த வேலை பார்க்குறவங்க எல்லாரும் குரூப் குரூப்பா, அங்க ஒரு குரூப் ஒரு சினிமா பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, இங்க ஒரு குரூப் ஒரு சினிமா பாட்டு போட்டுக்கு, அங்க ஒரு சிறு ஒரு குரூப் அதை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வெவ்வேறு. அப்போ இது இதெல்லாம் யாருப்பா செய்யறா அப்படின்னு கேட்பேன் பிள்ளைகள்கிட்ட. ஆமா, அங்க அந்த குரூப் பண்ணுது, அவங்க ஒரு அவங்க எல்லாரும் ஒரு கேட்டகரி, இங்க இவங்க நிக்கிறாங்க, இவங்க எல்லாரும் ஒரு கேட்டகரி, இவங்க இவங்க ஒரு கேட்டகரி, தனித்தனியா அவங்க போட்டுக்கிறாங்க அப்படிங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த சங்கீதத்துல அந்த இதுல மூழ்கி அவங்க அதுல வந்து நிழல் காயும் போது, குளிர் காயும் போது, நீங்க ஏன் இதுக்குள்ள போய் குளிர் காயக்கூடாது? உங்க மனதை எதுக்கு இதுக்கு நீங்க பக்குவப்படுத்திக்க கூடாது? அது மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. அப்படின்னா எல்லாம் வல்ல இறைவன் வந்து உங்க கூடயே நின்று வழி நடத்துவான்.